ரத்தத்தில் கொழுப்பு அதிகமாகிடுச்சு, கொழுப்பு வியாதி வந்துருச்சுன்னா ஸ்டாட்டின் வகை மருந்துகளை டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. எல்லாருமே வாழ்நாள் முழுக்க எடுக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. பட் இந்த மாதிரி போடணுமா அப்படின்னா ஒரு பெரிய சயின்டிஃபிக்காக நம்ம யோசிச்சோம்னா கேள்விக்குறி இருக்குது. இதை நீங்கள் மருந்துகளை போட்டு கம்மி பண்ணிடுறீங்க அப்படின்னா ஏன் திரும்ப உங்களோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை பண்ணி அந்த அளவுலேயே ஏன் வச்சுக்க முடியாது? திரும்ப ஏன் மாத்திரையோட உதவியை நம்ம நாடணும்? அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹட்டுக்கு வரவேற்கின்றேன். ரத்தத்தில் கொழுப்பு அதிகமாகிடுச்சு, கொழுப்பு வியாதி வந்துருச்சுன்னா அட்ரோவாஸ்டின் மாதிரியான ஸ்டாட்டின் வகை மருந்துகளை டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருமே வாழ்நாள் முழுக்க எடுக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. வருகின்ற மக்களும் அதை வருஷக்கணக்கு 5 வருஷம் 10 வருஷம் ஸ்டாட்டின் மருந்துகளே போட்டுட்டு இருக்கிறவங்களும் பார்க்குறோம். பட் இந்த மாதிரி போடணுமா அப்படின்னா ஒரு பெரிய சயின்டிஃபிக்காக நம்ம யோசிச்சோம்னா கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாகுது, ஓரளவு மேபி டோட்டல் கொலஸ்ட்ரால் 250, ட்ரைகிளிசரைட் 300 400 போகுது. இதை நீங்கள் மருந்துகளை போட்டு கம்மி பண்ணிடுறீங்க அப்படின்னா ஏன் திரும்ப உங்களோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை பண்ணி அந்த அளவுலேயே ஏன் வச்சுக்க முடியாது? திரும்ப ஏன் மாத்திரையோட உதவியை நம்ம நாடணும்? இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆல்ரெடி இதே சம்மந்தமான ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் இந்த மாதிரி வாழ்நாள் முழுக்க கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை எடுக்க வேண்டியதில்லை, நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா இதெல்லாம் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்காங்க, நான் அட்ரோவாஸ்டின் லாஸ்ட் 3 இயர்ஸாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இப்போ வேறு ஏதாவது ஆல்டர்னேட் பண்ண முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இந்த அட்ரோவாஸ்டின் 3 இயர்ஸில் 30 வருஷம் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சாப்பிட்டுட்டே தான் இருக்கணுமே தவிர உங்கள் பிளட் கொலஸ்ட்ரால் பெருசாக கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகாது. பிளட்லேருந்து உங்களோட மசில்ஸ்க்கு போகும், மசில்லேருந்து எகெயின் பிளட்டுக்கு வரும். இதுதான் மாற்றி மாற்றி நடக்குமே தவிர கம்ப்ளீட்டாக உங்கள் உடம்புலேருந்து வெளியில் போகணும் அப்படின்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணணும், ஒரு சில ஹோம் ரெமடியும் பண்ணலாம். இதே மாதிரி கொலஸ்ட்ராலுக்கு நீங்கள் வீட்டிலேயே என்ன மாதிரியான ஒரு சிம்பிள் ஃப்ரூட் ஜூஸ் இதை வச்சு உங்களோட பிளட் கொலஸ்ட்ரால் லெவல், ட்ரைகிளிசரைட்ஸ் இல்லை LDL கம்மி பண்ண முடியும்னு வீடியோ போட்டிருக்கோம். அதை ஒரு நபர் பார்த்து நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நபர் பார்த்து ஃபாலோ பண்ணி அதோட கமெண்ட் போட்டிருப்பாரு. அந்த கமெண்ட்டு நான் கீழே உங்களுக்கு போடுறேன். ஜஸ்ட் சிம்பிள் மூணே மூணு பொருட்கள் தான். ஒரு கைப்பிடி விதை உள்ள கருப்பு திராட்சை, ஒரு நெல்லிக்காய், சின்ன அளவுக்கு இஞ்சி, இந்த 3 மட்டும் போட்டு ஜூஸ் பண்ணி குடித்து அவர் ஒரு 3 மந்த்ஸில் அவரோட பிளட் கொலஸ்ட்ரால் லெவல் முழுமையாக நார்மலுக்கே வந்துடுச்சு. இது நான் சொல்லலை, அவர் சொன்னது. அதே வீடியோக்கில் இன்னும் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணி அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனைலேருந்து முழுமையாக வெளியில் வந்தவங்களும் உங்களுக்கு டெஸ்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோ லிங்க்கும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஸ்டாட்டின் வகை மருந்துகளை ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிறத அட்வைஸ் பண்ணுறது நிறைய நாடுகளில் அதை பண்ணுறதில்ல. சில கண்ட்ரியில் அதை தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மெடிக்கல் மருந்து வியாபாரம் ஒன்று. ரெண்டாவது மக்களுக்கே ஒரு பயம் வருது. என்ன அப்படின்னா, மாத்திரை விட்டுட்டா ஏதாவது அடைப்பு வந்துருமோ, கொலஸ்ட்ரால் ஏறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மாத்திரை விட தேவையில்லை. பட் உங்கள் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணி பிளட் கொலஸ்ட்ரால் நல்லா டவுன் பண்ணதுக்கு அப்புறமா தாராளமாக மருந்துகளோட அளவை டோஸ் எப்படி குறைக்கிறோமோ, எப்படி ஒரு 20 mg கொடுக்குறாங்கன்னா 10 mg குறைக்க முடியுமோ, அதே மாதிரி தான் 10 mg ஜீரோவும் பண்ண முடியும். இது லாஜிக், இதுக்கு ஒரு காமன் சென்ஸ் இது.
யாருக்கு வந்து லைஃப் டைம் மருந்து சாப்பிட்னா, நான் எந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ண மாட்டேன், கொலஸ்ட்ரால் உணவு தான் எடுப்பேன், நிறைய கறியெல்லாம் சாப்பிடுவேன், எக்ஸசைஸ் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னா வேறு வழியில் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் இப்படி யார் இருக்க விரும்புவாங்க நீங்கள் சொல்லுங்கள்? இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன நன்மை? ஸ்டாட்டின் வகை மருந்துகள் போட்டுட்டு இருக்கும்போதே அத்திரோஸ்க்ளிரோசிஸ் வந்து மயோகார்டியல் இன்ஃபெக்ஷன் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வர்றவங்களும் நிறைய பேர் பார்க்குறோம். மாத்திரை கொலஸ்ட்ராலுக்கு பிபிக்கு மாத்திரை போட்டு தான் இருப்பார். போடலைன்னா உங்களுக்கு இதெல்லாம் வரும்னு சொல்லி மாத்திரை கொடுத்தா அது போட்டுட்டு இருக்கும்போதே பாதிப்பு வந்தவங்களும் நம்ம பார்க்குறோம். அப்போ மாத்திரை உங்களுக்கு என்னத்தை செஞ்சுது அப்படின்னு அங்கே ஒரு கொஷின் மார்க் வரும். இந்த மெடிசன்ஸோ இல்லை நீங்கள் என்ன மருந்துகளாக வாங்கி உட்கொள்கிறது வந்து ஒரு 50% உங்களுக்கு ஒரு சேஃப்டி ஜோனில் இருக்க தான் ஹெல்ப் பண்ணுமே தவிர 100% அது சேஃப் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அது கூட பண்ண வேண்டிய விஷயங்களை ஒவ்வொரு நோய்க்கும் அதற்குண்டான ஒரு சில ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த திராட்சை ஹோம் ரெமெடி, அதாவது கொலஸ்ட்ராலுக்காக ஆன்டி லிப்பிட் ஜூஸ் சொல்லியிருக்கோம். இந்த ஜூஸ் போடக்கூடிய அந்த ப்ரிப்பரேஷன் வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதே மாதிரி இதய சம்மந்தமான கொலஸ்ட்ரால் சம்மந்தமான மற்ற வீடியோக்களோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதை போய் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுக்காமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். போய் ஃபாலோ பண்ணுங்கள். But at the same time cholesterol அதிகமாக வச்சுக்கிட்டே மாத்திரையை நிப்பாட்டக்கூடாது. ஒன்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி உங்கள் கொலஸ்ட்ரால் லெவல் நல்லா லோ வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் மருந்துகளை நிப்பாட்டுறதுக்கு கண்டிப்பாக சேஃப் தான், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.